Welcome back to my channel. இன்னைக்கு ஜூலை 14ஆம் தேதியிலிருந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே வந்து ஆவலுடன் எதிர்பார்த்த தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனோட ரவுண்ட் ஒன்னோட கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் +2 வர வந்து நீங்கள் ரொம்ப கனவோட படித்து மார்க் ஸ்கோர் பண்ணது, உங்களுடைய +2 மார்க் பேஸ் பண்ணி நடத்த போகிற இன்ஜினியரிங் அட்மிஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ரவுண்ட் 1 முதல்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது ஜூலை 14லேருந்து. 14, 15, 16 3 நாள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங். இதே நாள் வந்து யார் யாருக்கு நடக்க போகுதுன்னா, ஒகேஷ்னல்ல இருக்கிற எல்லாத்துக்கும். ஏன்னா ஒகேஷ்னல் வந்து மொத்தம் 1000 1500 பேர் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ரவுண்டு தான். போக வந்து 179லேருந்து 200 வரை இருக்கிற ஜென்ரல் கேட்டகரி ப்ளஸ் 7.5 அரசு பள்ளி மாணவர்களுக்கும் இதுதான் நடக்க போகுது. ரைட், கவுன்சிலிங் அன்னைக்கு எல்லாருமே படப்பா இருப்பீங்க. கவுன்சிலிங் சொன்ன அவங்க டைமுக்கு மேக்சிமம் வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகலைன்னா நீங்கள் அவங்க சொன்ன டயத்துக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் வந்து வெப்சைட் நார்மலாக ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து முதல்ல TNEA online வெப்சைட்குள்ளே போய் என்ன ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலை ஓப்பன் ஆகலைன்னு நீங்கள் பேனிக் பண்ண அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க அந்த சிஸ்டம்லாம் வந்து ப்ரீவியஸ் இதெல்லாம் இரேஸ் பண்ணிட்டு பக்காவாக வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதனால பேனிக் பண்ணாமல் நீங்கள் ஃபோன் அடிச்சு, ஏ ஃப்ரெண்ட் என்ன ப்ரோ ஓப்பன் ஆயிடுச்சா, ஹாய் ஏண்டி உனக்கு ஓப்பன் ஆயிடுச்சான்னு வந்து எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பதட்டம் பண்ண அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஒரு தவறான கணிப்பு இருக்கு. ஆரம்பிச்ச உடனே நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு காலேஜ் சீட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு தவறான கணிப்பு நினைச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப தவறு. நீங்க வந்து 14, 15, 16 இந்த 3 நாள் 16ஆம் தேதி ஈவினிங் 5 மணி வரை நீங்க சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணலாம். ஸோ அதனால வந்து யாருமே வந்து பதட்டப்படணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து அந்த வெப்சைட்குள்ள ஓப்பன் பண்ண பிறகு நீங்க சாய்ஸஸ் வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு காலேஜ் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டின்னு எடுக்கிறீங்கன்னா இந்த computer science, computer science SS, EC, ECSS இப்படி போடும்போது எஸ்எஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. எய்டட் காலேஜ்லலாம் வந்து உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே இருக்கும். போக அதே குரூப்ல வந்து எஸ்எஸ் இருக்கும். ரெண்டும் ஒன்று தான். நிறைய பேர் தவறா நினைச்சுங்க சார் எஸ்எஸ் வேல்யூ இல்லையான்னு. எய்டட் காலேஜ்லையும் கவர்மெண்ட் காலேஜ்லையும் எஸ்எஸ்னு ஒரு கோர்ஸ் இருக்கும். அதே கம்ப்யூட்டர் சயின்ஸு, இசிஇ, ட்ரிபிள்லாம் அதுவும் வந்து என்னது ஒன்று தான். அதனால ஃபீஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால அதுவும் நீங்கள் உங்கள் சாய்ஸில் போடணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து அதாவது இங்கே எனக்கு வந்த அதிகமான ஃபோன்ஸ் என்னன்னா 195க்கு மேலே இருக்கிற பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு சாரி நேற்று சண்டே ஃபுல்லாக வந்து எனக்கு கால் பண்ண பேரண்ட்ஸில் வந்து ஒரு 50 to 55 பேர் வந்து 195க்கு மேல அவங்களாம் வந்து கேட்குற ஒரே கேள்வி, சார் எத்தனை சாய்ஸ் சார் போட? சார் எத்தனை சாய்ஸ்னு கிடையவே கிடையாது. நீங்க 417 காலேஜ் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, 417 இன்ட்டு எத்தனை குரூப்பா அவ்வளோ போடலாம். ஆனா நீங்க வந்து என்னன்னா சார் எத்தனை சாய்ஸ் வந்து அது ஒரு பெருமையான விஷயம் நினைக்கிறீங்க சார், ஒரு 10 போதுமா 20 போதுமான்னு. அப்படி கிடையவே கிடையாது. இன்னொன்னு என்ன நினைக்கிறீங்க, நிறைய சாய்ஸ் வந்தா வந்து நம்ம பின்னாடி ஏதாவது நம்மளுக்கு பிடிக்காத காலேஜ் கிடைச்சிடும் நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. TNEA வந்து சாய்ஸ்ல வந்து எப்படி கம்ப்யூட்டர் தேடும்னா, நீங்க முதல்ல வச்சிருக்கிற first choice, second choice, third choice, fourth choice, 4 choice யாரும் கேட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சாவது சாய்ஸ் வரும். இப்படிதான் மேலேருந்து 1 2 3 4ன்னு வந்துகிட்டே இருக்கும். நீங்க வந்து 26வது சாய்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா 26 பேர் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற மார்க்காரவங்க கேட்டாங்க, அதனாலதான் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ரைட். ஸோ அதனால வந்து நீங்க வந்து இப்போ 195 இருக்கிறவங்க 180 ரேஞ்சிலலாம் நீங்க போட்டு வைங்க, ஸ்பேர் பஃபர்னு சொல்லுவாங்க. நீங்க எக்ஸ்ட்ரா சாய்ஸ் கண்டிப்பா போடணும். நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். போன வருஷம் முதல் ரவுண்ட்ல 475 பேர் not allotted வந்தாங்க. செகண்ட் ரவுண்ட்ல வந்து 1785 பேர் not allotted வந்தாங்க. பட் இப்போ வந்து எங்க பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட் என்கிட்ட பேசுற வர பார்த்தோம்னா எனக்கு இப்போ ரொம்ப பயமா இருக்கு. நம்ம அவ்வளோ அவேர்னஸ் வீடியோ நிறைய போட்டாச்சு. பட் இருந்தாலும் வந்து அவங்க வந்து சார் எத்தனை சாய்ஸ் போடணும், இந்த இது மட்டும் போட்டா போதுமான இப்படி ஒரு மனப்பான்மை இருக்கிறனால என்னுடைய அசம்ஷன் வந்து ஒரு 2000 பேராவது வந்து not allotted சொல்லி வந்து அவங்களுக்கு வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிடுவாங்கன்னு பயமா இருக்கு. ஸோ அந்த அதாவது நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் யாருக்குமே இந்த தடவை not allotted வரக்கூடாதுன்னு. அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நீங்க வந்து உங்களுடைய சாய்ஸஸை நிறைய பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பெரிய பெரிய காலேஜஸ்ல வந்து போடும்போது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் டவுன்ல தான் இருக்கீங்க. அந்த 195க்கு மேல இருக்கிறவங்க பார்த்தா நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி அவ்வளவுதான் போடுவேன், இசி கூட வந்து அரை மைண்டா போடுறீங்க. ஆனா ட்ரிபிள் இ வந்து நீங்க நினைக்கவே மாட்டீங்க. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி, SSN இந்த மாதிரி பெரிய பெரிய தியாகராஜா, PEG காலேஜ்லாம் நீங்க போடும்போது செட்டு செட்டா போடணும். இப்போ டாப் 10 காலேஜில் வந்து நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, EC செட்டா போங்க. அதுக்கப்புறம் 10 காலேஜுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான குரூப் மட்டும் தனித்தனி தனியாக போகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ வயசா பிளான் பண்ணாதான் நினைச்ச காலேஜ் நினைச்ச குரூப் கிடைக்கும். இன்னொரு மேஜர் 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 ஒன்று என்னன்னா, இப்போ நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஒரு PDF spread பண்ணி விட்டுருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு PDF வந்து ஸ்ப்ரெட் ஆகும் ஃபார் ரவுண்ட் 1க்கு. இந்த PDF வந்து நீங்க பார்த்து போடுங்க, இது வந்து best choice for round 1 சொல்லி ஒரு நிறைய PDF வந்து நிறைய யூடியூபர்ஸ் அவங்களுடைய அனுமானம் சொல்லி போட்டிருக்காங்க. பட் வந்து நீங்க வந்து உங்களுக்கு சுய புத்தின்னு ஒன்று இருக்கு, சொல் புத்தி ஒன்று இருக்கு, சுய புத்தின்னு இருக்கு. நீங்க உங்க சுய புத்தியை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான, ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங்னா உங்களுடைய பொருளாதார நிலைமை, உங்களுடைய விருப்பம், உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு தனிப்பட்ட சார்ந்தது. இன்னொருத்தர் வந்து இந்த பிடிஎஃப் பார்த்து போடுங்கன்னா அவங்க ஒரு 10-12 காலேஜஸ் வந்து உலகத்துக்கு தெரிஞ்ச காலேஜஸ் எல்லாம் அவங்க போட்டுருவாங்க. இது வந்து 190 வரை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா அதுல வந்து அவங்க எதுவுமே இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா டாப் 15 to 20 colleges உலகத்துக்கே தெரியும், அது எல்லாமே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பின்னாடி இருக்க சாய்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபுளுன்ஸ் பண்றவங்க எப்படி வேணுமோ இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம். ஒரு அட்மிஷனுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி போக வந்து அவங்க ப்ரொமோஷன் பண்றது, அந்த காலேஜை பத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் வந்து அந்தந்த காலேஜ் வந்து நிறைய காலேஜஸ் வந்து யூடியூபரையும் வந்து அப்ரோச் பண்ணி அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சார் எங்க காலேஜையும் நீங்க வந்து சொல்லுங்க. அந்த சொல்லும் போதே வந்து அந்த காலேஜை வந்து அவங்க நிறுத்தி நிதானமா சொல்லுவாங்க. அப்பவே நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து டாப் 50ல இல்லாத காலேஜஸ்லாம் நிறைய யூடியூபர்ஸ் வந்து நீங்க ரவுண்ட் ஒன்னுக்கு யூத் ஏத்துதுன்னு சொல்லி பண்றாங்க. அவங்க ஒரு உண்மையான கல்வியாளர் இருந்தா இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனா வந்து அவங்க மணி மைண்டடா இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து ஒரு ரவுண்ட் ஒன்ல வர்ற பையனுக்கு டாப் 50 காலேஜுக்குள்ள நீங்க எந்த காலேஜ் வேணுமோ சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஆனா டாப் 50லே இல்லாத காலேஜை வந்து ரவுண்ட் ஒன் மாணவருக்கு நல்ல காலேஜ் 190க்கு மேல ஆஃபர் கொடுக்குறாங்க, ஃபீஸ் கொடுக்குறாங்க, ஃபினாயில் கொடுக்குறாங்க, இப்படிலாம் சொன்னாங்கன்னா ஏழை மாணவரை வந்து நீங்க வந்து ஒரு இன்டைரக்டா விற்கிற மாதிரி தான். அதனால வந்து அவங்க பிசினஸ்க்கு பண்ணுவாங்க. ஆனா சாய்ஸ் ஃபில்லிங் போடும்போது ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் நீங்க 1க்கு 4 தடவை யோசிங்க. அந்த யோசிச்சுட்டு இருக்கிற நல்ல காலேஜா வந்து நீங்க என்ன செய்யுங்கன்னா ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல பண்ணுங்க. அந்த இந்த யூடியூபரு மற்ற ஏஜென்சிஸ் பண்றது ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 மாணவரை அவங்க டார்கெட் பண்ணட்டும். ஏன்னா நீங்க அவ்வளவு நிறைய மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களையும் வலையை வீசுறாங்க, நீங்க அந்த வலையில இதாகாதீங்க. சாய்ஸ் வந்து நீங்க முதல் நாள் போடணும்னு அவசியமே கிடையாது. முதல் நாள்ல வந்து ஒரு பாதி போடுங்க. 15ஆம் தேதியில வந்து மேக்சிமம் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க. செகண்ட் டேல வந்து ஆல்மோஸ்ட் நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரி தேர்ட் டே வந்து ஈவினிங் 5 மணி வரை கொண்டு போகாதீங்க. அதிகபட்சம் வந்து தேர்ட் டேல 12 மணி இல்லைன்னா 1 மணிக்குள்ள வந்து நீங்க உங்க சாய்ஸை போட்டு முடிச்சிருங்க. மேக்சிமம் லாக் போடணும்னு அவசியம் கிடையாது, அது ஆட்டோ லாக். அப்படியே லாக் போடணும்னு நினைச்சீங்கன்னா மூணாவது நாள் மத்தியானம் 1 மணிக்குள்ள போட்டுருங்க. சார் 5 மணி வரை டைம் இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் மேபி உங்களோட ஏரியால இன்டர்நெட் ஃபெயிலியர் ஆகலாம், கரண்ட் ஆஃப் ஆகலாம், போக வந்து சர்வர் ஃபெயிலியர் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருக்கு. அதனால வந்து அதே மாதிரி நீங்க ப்ரௌசிங் சென்டர்லாம் போனீங்கன்னா அவங்க கையில கொடுக்காதீங்க, நீங்களே பண்ணுங்க. அதே மாதிரி வந்து டிஎஃப்சி சென்டர் போனீங்கன்னா கூட்டம் அதிகமா இருக்கும். டிஎஃப்சி சென்டர்ல போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ரஃபா வந்து செல்ஃபில் வந்து நீங்கள் முதல் நாளே வந்து மேக்ஸிமம் சாய்ஸை வந்து பண்ணிட்டு டிஎஃப்சி சென்டரில் போய் வந்து நீங்கள் ரீஆர்டர் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. ஏன்னா டிஎஃப்சி சென்டர் நிறைய பேர் வெயிட் பண்ணுவாங்க. நீங்களே ஒரு சிஸ்டம் வந்து ஒரு மணி நேரம் உட்காந்துக்கிட்டாங்கன்னா பின்னாடி சார் நாங்களாம் பண்ண வேணாமான்னு உங்களை பேனிக் பண்ணுவாங்க. அந்த பேனிக்கில் வந்து நீங்கள் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக சப்போஸ் டிஎஃப்சி சென்டர் போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் செல்ஃபோன்லேயே வந்து ஒரு ரஃபாக ஆட் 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 பண்ணிட்டு அங்கே போய் வந்து நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, ரீஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க வெயிட்ல இருப்பாங்களா, அவங்களும் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும்ல, ரைட்? இந்த மாதிரி வந்து பதட்டமே பண்ணாதீங்க, ரொம்ப கூலாக இருங்க. உங்க எல்லாத்துக்கும் இறை நம்பிக்கை இருந்துச்சுன்னா எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, நல்ல கடவுள்கிட்ட வேண்டி எனக்கு ஒரு நல்ல கல்லூரி, என்னுடைய மதிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல கல்லூரி கிடைக்கணும் வேண்டிட்டு எல்லாருமே வந்து ஓப்பன் பண்ணுங்க. இறை நம்பிக்கை இல்லாதவங்க நீங்க உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் இது பண்ணுங்க. பட் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சாய்ஸ் முடிக்கும் போது நல்லா நான் மறுபடியும் சாய்ஸ் க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி எந்த மார்க் இருந்தாலும் போன வருஷம் 160 வரை கிடைச்சிருக்க காலேஜ்லாம் ஒரு 7-8 காலேஜ் பின்னாடி போட்டு முடிங்க. ஏன்னா not allotted வரக்கூடாது, புரியுதா? அப்படி இல்லையா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, ஏடிஎஸ் இருக்கிறவங்க இசி, ட்ரிபிள், மெக்கானிக்கல் முதல்ல வந்து உங்க சாய்ஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு பின்னாடி போடும்போது ஏற்கனவே நீங்க பண்ண டாப் காலேஜில் இருக்கிற எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில், பயோடெக்னாலஜி அந்த மாதிரிலாம் போட்டு முடிங்க. ஏன்னா பஃபர் not allotted வராது. அப்படியே not allotted வந்தால் நீங்கள் அடுத்த ரவுண்ட் தான் போவீங்க. Not allotted வராமல் இருந்தால் மூவ் அப்போர்ட் சொல்லி வந்து நம்ம காலேஜ் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் நல்ல கல்லூரியில் நல்ல குரூப் கிடைக்கிறதுக்கு மறுபடியும் Career Guidance Guru Zakir Hussain சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.